TubeTamil வணக்கம். கொழும்பில் இருந்து யாழ் செல்லும் வீதியிலே சிலாபத்திலே கிளமென்ஸ் ஃபுட் கோர்ட் என்கின்ற இடத்தில் நிற்கின்றோம். இந்த இடத்தில் மிக தரமான உணவுகளை வழங்குகின்றார்கள். வெளிநாட்டில் இருந்து வருபவர்கள் துப்புரவாக நல்ல முறையில் உணவை தேர்ந்தெடுப்பதற்கும் சர்க்கரை வியாதி போன்ற நோய்கள் உள்ளவர்கள் தமக்கேற்ற உணவை தேர்ந்தெடுப்பதற்கும் மீன், இறைச்சி உள்ளிட மரக்கறி வரை பழங்கள் தொடங்கி அனைத்து உணவையும் பெற முடிந்தது. இன்றைய மதிய உணவை இந்த இடத்தில் முடித்து அங்கிருக்கும் மக்களுடன் கதைத்த பொழுது ஒரு விடயம் தெரிந்தது. அங்கிருக்கும் பணியாளர்கள் சிங்கள சகோதரர்களாக இருந்தாலும் கூட தமிழ் மொழியை தங்களால் முடிந்தளவு பேசுகின்றார்கள். ஆனால் நம்மால் அந்தளவு தூரம் பேச முடியாமல் இருந்தாலும் தமிழ் மக்களை வரவேற்பதிலும் அவர்களுடனான வர்த்தகத்தை செய்வதிலும் உணவை பரிமாறுவதிலும் பழைய காலங்களை போன்ற ஒரு நிலை இல்லாமல் ஒரு புதிய நிலையை இந்த இடத்தில் நாங்கள் காண்கின்றோம். சிலாபம் செல்லும் வழியில் இந்த இடம் அமைந்திருக்கின்றது. மேலும் இன்றைய முக்கியமான செய்தி சற்று முன்னர் கிடைத்திருக்கின்றது. கொண்டுராஸ் நாட்டினுடைய அதிபர் ஜுவான் கார்னண்டஸிற்கு அமெரிக்காவில் இருக்கின்ற நீதிமன்றம் 45 வருடங்கள் சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. இவர் கொண்டுராஸ் நாட்டினுடைய அதிபராக இருந்த காலத்திலே அமெரிக்காவிற்கு உள்ளே கொக்கைன் போதை வஸ்தையும் ஆயுதங்களையும் கடத்தினார் என்பது இவர் மீதான குற்றச்சாட்டாகும். கைது செய்யப்பட்டு பதவி இழந்த பின்னர் அமெரிக்காவிடம் ஒப்படைக்கப்பட்ட இவர் அமெரிக்க சிறை கொட்டடியில் இருந்து வந்தார். இப்பொழுது 2023ஆம் ஆண்டில் இவர் குற்றவாளியாக காணப்பட்டு இப்பொழுது இவருக்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவருக்கு ஏற்கனவே ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மேலதிகமாக எதற்கு 45 ஆண்டு காலம் சிறை தண்டனை என்று அவருடைய வக்கீல் வாதாடி இருக்கின்றார். ஆனால் ஒரு நாட்டின் அதிபராக இருந்து போதை வஸ்தில் பணத்தை உழைத்து அதன் மூலமாக 2013 2017 கால பகுதியிலே தேர்தல் மோசடியை செய்து அதிகார கட்டிலுக்கு வருவதற்கு இவர் முயற்சி எடுத்தார் என்றும் இவருடைய வெற்றி இவருடைய அரசியல் யாவும் கொக்கைன் போதை வஸ்துடன் கலந்திருக்கின்றது என்பதனால் போதை வஸ்து கடத்தி அமெரிக்காவில் குற்றவாளியாக காணப்பட்டு 45 வருடங்கள் சிறை தண்டனை பெற்றிருக்கின்றார் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தியாக தற்பொழுது மதிய நேரம் அலை பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. அதேவேளை டென்மார்க்கிலிருந்து வந்திருக்கும் இன்னொரு செய்தியில் F-35 போர் விமானங்களில் முதல் 10 போர் விமானங்கள் டென்மார்க்கிற்கு வந்து இறங்க இருப்பதாக இன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே டென்மார்க் F-35 போர் விமானங்கள் 27க்கு ஆர்டர் கொடுத்திருந்தது. 4 விமானங்கள் வந்திருந்தன. இப்பொழுது மேலும் 10 வருகின்றது. ஏனென்றால் இங்கிருந்து விமானங்கள் F-16 போர் விமானங்கள் உக்ரைன் செல்ல இருக்கின்றன.
அதன் காரணத்தினால் இப்பொழுது அவசர அவசரமாக லொக்கிட் மார்டின் நிறுவனம் இதை வழங்கியிருக்கின்றது. இருப்பினும் வழங்குகை வேகம் போதியதாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டென்மார்க்கினுடைய ஸ்க்ரூட்ஸ்ட்ரப் விமான நிலையத்தில் வந்திறங்குகின்றன F-35 உலகத்தின் அதிநவீன போர் விமானங்களாக இருக்கின்றது. இந்த இரண்டு செய்திகளும் இப்பொழுது சிலாபத்தின் பின்னணி காட்சிகளுடன் உங்களை வந்தடைகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த உணவு நிலையத்தையும் இதில் இருக்கும் காட்சிகளையும் இந்த உணவுப் பொருட்களையும் அங்கிருக்கும் பணியாளர்களையும் பார்க்கின்ற பொழுது நம்மை தெரியுமா என்று கேட்ட பொழுது சிங்கள சகோதரர்கள் நமது உலக செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம் என்றும் தமக்கு தெரிந்த தமிழில் புரிகின்றோம் என்று கூறி கிரமமாக பார்ப்பதாக கூறுவதானது நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மகத்தான வெற்றியாக கருதுகின்றோம். இப்பொழுது இடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற முக்கிய அன்பு உறவிடம் சில கேள்விகளை கேட்டு பார்ப்போம், வாருங்கள். இப்பொழுது இந்த உணவு நிறுவனத்தினுடைய முக்கியமான தலைவர், உங்களுடைய பெயர்?
மிஸ்டர் லக்ஷ்மன்.
மிஸ்டர் லக்ஷ்மணுடன் பேச இருக்கின்றோம். அவர் சிங்களத்தில் தான் பேச இருக்கின்றார். අපිට ටික ටික සිංහල කතා කරන්න පුළුවන්. ඔයාගේ නම මොනවද? லக்ஷ்மன்.
ලක්ෂ්මන්.
லக்ஷ்மன். அவருடைய பெயர் லக்ஷ்மன். உங்களால் தமிழ் பேச முடியுமா?
முடியும், கட்டாயம்.
உங்களுடைய பெயர் என்ன?
என்னுடைய பேர் பிரைட்சன்.
பிரைசன். இது எப்படி இயங்குகின்றது என்று அவரிடம் கேட்டு பாருங்கள்.
මේක කොහොමද පවත්වගෙන යන්නේ කියන එක කියන්න කියන්නේ.
මේක අපි ටීම් එකක් විදිහට එකතු වෙලා තමයි මේ වැඩේ කරගෙන යන්නේ. එතකොට අපි සියලු දෙනාගේම හොඳ සහයෝගයක් තියෙනවා, හොඳ ටීම් වර්ක් එකක් තියෙනවා. ඒ ටීම් වර්ක් එක තුළ තමයි මේක වැඩේ කරගෙන යන්නේ.
என்ன சொல்றார்?
அவர் வந்து நம்மள ஒரு குழுவாக தான் இயங்கி இந்த மாதிரி வேலைகள் செய்து கொண்டு உதவி செய்ய முடிகிறது.
உதவி
நம்மளுடைய தலைவர் வந்து வத்தளையில் இருக்கார். அவருடைய உதவியால் தான் நடக்கின்றது.
தமிழ் மக்கள் இங்கு அதிகம் வருகின்றார்களா?
கட்டாயம் தமிழ் மக்கள் தான் இங்கே கூடுதலாகவே வருகிறார்கள்.
அதை அவரிடம் கேட்டு பாருங்கள்.
මෙතන ඔක්කොම මික්ස් එකේ තමයි ඉන්නේ. සිංහල ටැමිල් දෙකම තමයි ගොඩක් වැඩිපුර එන්නේ.
வெளிநாட்டில் இருந்து வரும் மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன? உங்களை அவர்களை அழைப்பதற்கு.
මේ ලංකාවේ ඉඳලා එන කට්ටියට මොනවද කියන්නේ කියලා අහනවා.
ඉතින් අපිට මේ තැන ගැන කියලා අපිට මේක ප්‍රොමෝට් කරන්න තමයි ඕන. අපේ කෑම මේ වගේ තියෙනවා. මේ වගේ තැනක් ඔයාලා එකපාරක් හරි ගිහිල්ලා බලන්න කියලා කියන්න තමයි ඕන.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க தானே, அந்த சாப்பாடு எப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களே சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நாங்கள் நிறையவே சொல்லிவிட்டோம். இதில் மிகச்சிறந்த சாப்பாடை இன்று நாங்கள் சாப்பிட்டு இருக்கின்றோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நமக்கு வேண்டிய உணவை சரியாக தெரிவு செய்யவும் அதை நமது சுகாதார நிலைக்கேற்ப, முதலாவது சுகாதாரம் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு டொய்லெட் வசதி மோசமாகத்தான் பல இடங்களில் இருக்கின்றது. ஆனால் இங்கு அதை கூட நீங்கள் மிகச் சிறப்பாக வைத்திருக்கின்றீர்கள் வெஸ்டர்ன் ஸ்டைலில். அதுபோல பார்க்கிங் பிளேஸ், கார்களை நிப்பாட்டுறதுக்கு சூப்பர் பார்க்கிங் பிளேஸை வைத்திருக்கின்றீர்கள், மெயின் ரோட்டில் வைத்திருக்கின்றீர்கள். இதனால் எதிர்காலத்தில் இந்த மாதம் பெருந்தொகையாக தமிழ் மக்கள் வரப்போகின்றார்கள். அவர்கள் இங்கே வருவார்கள். அதை உங்களுடைய முதலாளிக்கும் கூறுங்கள்.
මේ මාසේ ඇවිල්ලා අපි ඇවිල්ලා අර මොනවද ටොයිලට්ස් ඒවා පාකින් මේ අර ඒරියා එක පාරේම හොඳටම තියෙනවා. ඒ කියන්නේ මේ තැන ඇවිල්ලා කොහොමද කැනඩා පිට රට කට්ටියට සුදු විදියට තියෙනවලු. ඒකෙන්ද මේ ලබන මාසෙ වෙද්දි කොහොමත් අපේ පිට රට කට්ටිය ලංකාවට එනවලු. හලෝ.
நீங்கள் அவர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை தமிழ் மக்களுக்கு வரவேற்று அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. கட்டாயம் நன்றி.
Thank you very much.
Thank you, sir.